ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நூல் கோத்துறது எவ்வளவு ஈஸியாக உங்களுக்கு நூல் கோத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேங்க. லைஃப் லாங் ஒரு வாட்டி நூல் கோத்துனா போதும், லைஃப் லாங்கு நீங்கள் கோத்த வேண்டியதே இல்லை. பாருங்கள், இப்போது இந்த பச்சை கலர் நூல் வந்து இங்கே முதல்ல கோத்தி வச்சுருக்கோங்க. இந்த பச்சை கலர் நூல் கூட இந்த ரோஸு நூலை வந்து இப்போது ஜாயின் பண்ண போகிறேங்க. பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், அந்த பச்சை கலர் நூலை வந்து கட் பண்ணி விட்டுட்டு இந்த ரோஸ் கலர் நூலை வந்து அங்கே ஒரு கட்டு போடுங்க. கட்டு வந்து எப்படி போடணுன்றத கொஞ்சம் மைனூட்டாக பாருங்கள். கட் கட்டு வந்து ரொம்ப மோட்டாவாக போடக்கூடாது. ஒரே ஒரு திருகு திருகி லைட்டாக மெலீஸாக போடணுங்க. சரிங்களா? மெலிசாக கட்டு போட்ட விட் பின்னாடி இப்போ வந்து அந்த நூலை வந்து ரோஸ் நூலை அங்கே கோத்தி விட்டுருங்க. இப்போது இந்த பச்சை கலர் நூலை இழுங்க. சரிங்களா? இப்போது இந்த பச்சை கலர் நூலை இழுத்தா நம்ம குதிரையை தூக்கி விட்டுருங்க. குதிரையை தூக்குனாதான் அந்த நூல் வந்து ஃப்ரீயாக வருங்க. இந்த குதிரையை தூக்கி விட்டுட்டு ஃப்ரீயாக அந்த ஊசி இடம் இடம் வர்ற வரைக்கும் நீங்கள் கையில் இழுக்கலாங்க, அது வந்துருங்க. இப்போது ஊசியை தாண்டி அந்த கட்டு பக்கத்தில் வந்துருங்க. அந்த கட்டு பக்கத்தில் வந்தோடனே எப்படி இந்த ஊசிக்குள்ளே போகுதுன்னு கொஞ்சம் பாருங்க. பாருங்க, இந்த மிஷின் ஊசியை பாருங்க. ஓவல் சைஸில் ஹோல்ஸ் இருக்குங்க, சென்டரில் அகலமாக கேப் இருக்கும். அதை நோட் பண்ணி வச்சிருங்க. பாருங்க, அந்த ஊசி பக்கத்தில் நூல் வரும்போது மட்டமாக வைக்கணுங்க. பாருங்க, மேலிருந்து வர்ற நூலை வந்து பாருங்க, கையில் நூலை இழுத்து வச்சு மட்டம் பண்ணிடணுங்க. மட்டம் பண்ணிட்டு நீங்கள் இழுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக அந்த கட்டை தாண்டி வெளியே வருங்க. இதே மாதிரி தாங்க நம்முடைய டைலரிங் ஷாப்பில் நூல் வந்து கோத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக கோத்திட்டுருக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த நம்ம இழுத்து வச்ச நூலை வந்து வேஸ்ட் ஆக்காமல் வீணாக்காமல் அதை எம்மிங் பண்ணுங்க, இல்லைன்னா ஊக்கு போடுங்க, ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் பண்ணுங்க. நூலும் வேஸ்ட் ஆகாது, வேலையும் சீக்கிரம் முடியுங்க. மக்களே, இது மட்டும் இல்லைங்க, யூடியூப் வரலாற்றில் யாரும் கண்டிராத ஆன்லைன் கிளாஸ் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மக்களே, நீங்களும் கலந்து கொண்டு பயன் பெறுவீர். நன்றி மக்களே, நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் N S R Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி.